Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. அன்றைக்கி நைட்டே வந்து மாரி வந்து சூர்யாட்ட வந்து பேசுகிறாங்க. பரிகாரம் வந்து நாளைக்கே செஞ்சிடலான்னு. என்ன மாதிரி சொல்கிற, நாளைக்கே வா, உன்னால் செய்ய முடியுமா? ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது? கண்ணுக்கு நேராக வரத்துக்கு முன்னாடி இதான் சொல்யூஷன் தெரிஞ்சிச்சுன்னா யாராக இருந்தாலும் செய்ய தானே போகிறாங்க. அதுக்குன்னு அந்த ஷூவை போட்டுட்டு உன்னாலாம் நடக்க முடியுமா, குத்துமே அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. பரவாயில்லைங்க, குழந்தைக்காக தானே, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆஸ்னி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. மாரி ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டா அதில் நிலையாக வந்து நின்று காட்டி ஜெயிச்சு காட்டுவா. அதான் நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. மாரிக்கெலாம் பரிகாரம்லாம் ஒரு விஷயமா, நிச்சயம் செஞ்சிருவா. அதுவும் குழந்தைக்காக இருக்கிறப்ப மாரியோட குழந்தையா தானே பார்த்துக்கிட்டு இருக்கா. ஆமாங்க்கா, நீங்கள் தான் என்ன நல்லாவே புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. சரி மாரி, நான் உனக்கு கஷ்டமாக இருக்குமேன்னு தான் நினச்சேன் அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து தாரா கேங் வந்து இருக்காங்க. ச்சே, நம்ம போடுற திட்டம்லாம் தவிடுபடியாகிட்டே இருக்குது, எதுவும் பண்ண முடியல. சிஸ்டர், அந்த குழந்தைக்கு தெய்வ சக்தி இருக்கா இல்லையா ஒன்றும் புரியலையே, கடைசி நேரத்தில் மாறி வந்துட்டா, இல்லாட்டி நமக்கு தெரிஞ்சிருக்கோங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. எனக்கு என்னமோ வந்து நம்ம தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சங்கரபாணி, அப்படியெல்லாம் இல்லைடா, எனக்கு நல்லாவே தெரியுது மாரி வந்து எதுக்காக இது மாதிரி கையிலெல்லாம் பிடிக்கணும், அவளோட பாசம் அவளையும் தாண்டி வந்து கிட்ட போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஏதோ ஒன்று நடக்குது சிஸ்டர், மாறி வேற திருப்பியும் பரிகாரம்னு சொல்லி கிளம்பிட்டா, இப்போ என்ன பண்ண போகிறோம், நம்ம ஏதாவது ஒன்று பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சாஸ்திரி வரத்துக்குள்ளேயாவது நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி தான் ஆகணும் சிஸ்டர், இல்லாட்டி ரொம்ப கஷ்டமாக போயிட போகுது. சாஸ்திரி வரப்போ இவங்களுக்கு உண்மையை தெரிகிற மாதிரி தான் தோணுது, ஏன்டா அப்படியெல்லாம் உனக்கு தோணுதுங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போன்னு பார்த்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இது மாதிரிலாம் சொல்லாதன்னு சொன்னோன்னா அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. மாரி வந்து எல்லோ கலர் சாரியில் வந்து ரெடியாக வந்துருக்காங்க. இன்றைக்கி நம்ம கோயிலுக்கு போக போகிறோமா, கோயிலுக்கு போயிட்டு பரிகாரம் செய்ய போகிறோமா, குட்டி பாப்பாக்காக எல்லாத்தையும் வந்து அவங்க அம்மாவே செய்ய போகிறாங்களாம் அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி வாங்க போகலான்னு சொல்லி அந்த இடத்துல ஆசினி, நம்ம சூர்யா, மாரி, கை குழந்தை எல்லாரும் வந்து போயிட்டுருக்காங்க. கீழே இறங்கி வந்தோடனே நீங்கள் போயிட்டு வாங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, பார்த்துக்க மாரி, நீ குழந்தை மேலே அவ்வளோ பாசம் அன்பெல்லாம் வச்சுருக்கேன்னு இதுலேருந்தே தெரியுதுங்கிற மாதிரி வழி அமைச்சு வைக்கிறாங்க. ஆமாம் ஆமாம், பொல்லாத பாசம், இவங்க தான் பாசம் வச்சுருக்க மாதிரியே பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லி ஸ்ரீஜாவும் சங்கரபாணியும் பேசும்போது ஜெகதீஷ் வந்து முறைச்சோன்னே அப்படியே அமைதியாயிட்டாங்க அந்த இடத்துல. நமக்கு எதுக்கு ஊர் பொல்லாப்பலாம், நம்ம இருக்கிற தெரியாமல் இருந்துடுவோம், சரியா மாம்சு அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணுறாங்க நம்ம சங்கரபாணி அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து கோவிலுக்கு வந்து போகிறாங்க. இது மாதிரி ஷூவில் வந்து நடக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு அந்த இதை வந்து கட்டையில் என்னென்னமோ இருக்குது அந்த இடத்துல, அது மேலே தான் நடக்கணும். மாறி என்ன மாதிரி இது, எனக்கு பார்க்கவே வந்து எனக்கு கஷ்டமாக இருக்குது, கண்டிப்பாக நடந்தால் ஆகணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சித்தர் என்ன சொன்னாங்க, குழந்தைய தூக்கிட்டு அப்படியே வந்து இந்த ஷூவை போட்டுட்டு மூணு ரவுண்டு வந்து சுற்றி வந்தால் எல்லாமே தீந்துரும்னு சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது சொல்யூஷன் தெரிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம பயணத்தை எதுக்காகவும் யாருக்காகவும் நிப்பாட்டெல்லாம் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த ஷூவை வந்து காலில் வந்து போட்டுக்கிட்டாங்க. போட்டுக்கிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நடக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மாறி.
ஆஸ்னி வந்து கேட்குறாங்க, எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது, குழந்தைய வேணால் என்கிட்ட வந்து கொடுக்குறியா, உன் காலிலேருந்து என்னென்னமோ வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஆஸ்னி வந்து சொன்னோன்னே, அக்கா பரிகாரமே குழந்தைய வந்து கையில் தூக்கி வச்சுட்டு இது மாதிரி நடந்தாதான் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அது எல்லாமே விலகுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே சங்கரபாணி வந்து கேட்குறாங்க, சிஸ்டர் அவள் பரிகாரத்தை வெற்றிகரமாக முடிச்சிட்டானா அப்புறம் பிரச்சனையே வராதுங்கிற மாதிரி சித்தர் வந்து சொல்லியிருக்காப்புல. அப்படி இருக்க சூழ்நிலை நம்ம என்ன பண்ணுறது, நீங்களே யோசிச்சு பாருங்கள். அந்த பரிகாரம் வந்து நல்லபடியாக செய்யாத அளவுக்கு நம்ம மாரிக்கு வந்து குடைச்சல் கொடுக்கணும், கொடுத்து தான் ஆகணும். அதானே பார்த்தேன், தாராவது சும்மாவா, நம்ம எத்தனை வாட்டி தோத்தாலும் மீண்டும் எந்திரிச்சு வந்துக்கிட்டே இருப்போம்ல சிஸ்டர். உங்களை மாதிரி எல்லாருக்கும் பாசிட்டிவும் வில் பவரும் இருந்துச்சுன்னா எதுலேயும் ஜெயிப்பாங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. நம்ம சங்கரபாணி சொல்கிறத விட்டுட்டு எதாவது ஒன்று பண்ணுறா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணி இதை வந்து நிப்பாட்டலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல எதுவும் நிப்பாட்ட முடியாது, வாழைப்பழ தோல் போடலாமா, மாரியே கட்டையில் நடந்துக்கிட்டு இருக்கா, இதில் என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லும்போது மாரி வந்து முடியாமல் ஒவ்வொரு அடியாக வந்து பொறுமையாக வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரொம்ப கஷ்டமாக இருக்குது சூர்யா மாமா, என்னெல்லாம் மாறி வந்து இது மாதிரிலாம் செஞ்சுக்கிட்டு இருக்கா, அதுவும் குழந்தைக்காக. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் இங்கே எது பிரச்சனையாக இருக்குன்னா இவ்வளோ தூரம் செஞ்சுக்கிட்டு இருக்கா, ஆனால் உங்கள் குழந்தை எங்கே இருக்குன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது கூடிய சீக்கிரம் உங்கள் குழந்தை கிடைக்க போகுதுங்கிற மாதிரி ஆஸ்னி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து பெல்லு வந்து அடிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல ரொம்ப எமோஷ்னல் சீனாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா மாறி வச்சிருக்கிறது அவங்களோட குழந்தை தான் கையில், அதுக்காக தான் அந்த பெல்லு வந்து அந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காக அடிச்சிச்சு. சங்கரபாணி இதை பார்த்துட்டு அச்சோ என்னடா அது பெல்லு கூட ஆட்டோமேட்டிக்காக அடிக்குது, ஒன்றும் புரியலையே, தாரா கிட்ட எதுவும் சொல்ல முடியாது, இப்போ ஆஸ்னி வேற வந்து இங்கேயே இருக்கா, எதுவும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. சரி விடுங்க, நம்ம சிஸ்டர்கிட்ட ஏதோ சொல்லி சமாளிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து யோசிக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து பரிகாரத்தை வெற்றிகரமாக பண்ணி முடிச்சிடுறாங்க. குழந்தையோட வந்து அந்த இடத்துல குழந்தை பேரில் வந்து ராசி நட்சத்திரம்லாம் சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அதே மாதிரி அர்ச்சனை பண்ணி முடித்தோன்னே எனக்கு ஒரு முக்கியமான ஃபோன் கால் வந்துச்சு. அந்த இடத்துல சூர்யா வந்து பேசுகிறாங்க. நான் வந்து அர்ஜென்ட்டாக ஸ்டேஷனுக்கு வந்து போகணும், நீ வந்து பத்திரமா இருந்துக்க மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஷனுக்கு வேக வேகமாக போகிறாங்க. ஆசினி நீ மாரியை கொண்டு போய் வீட்டில் வந்து ஒப்படைச்சிரு சரியா, காலில் வேற அடிபட்டிருக்கு, என்னால் இங்கேருந்து மாரியை பத்திரமா பார்த்துக்கணும்னு தான் நினைக்கிறேன், ஆனால் முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஸ்டேஷன் போகிறப்ப ஆல்ரெடி வந்து சாமுண்டீஸ்வரி இது மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு கிராமத்தில் வந்து சங்கரபாணியும் தாராவும் ஏற்பாடு பண்ணாங்களே, அவங்க வந்து பிரச்சனையே பண்ணலை, அவங்க வெளியில் வந்து விட போகிறேன் அப்படின்னு சூர்யா கிட்ட சொன்னனால்தான் அங்கே வேக வேகமாக வராங்க. நீங்கள் இது மாதிரிலாம் பண்ணுறதெல்லாம் ரொம்ப தப்பு, ஏன் கண்ணு முன்னாடி தான் இது மாதிரி பண்ணான் சூர்யா சார், இவனை விசாரித்து பார்த்தாச்சு, இவங்கிட்டேருந்து எந்த விதத்துலையும் ஆதாரமே இல்லைன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கண்ணடிக்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஓகே ஓகே இன்றைக்கி வேணால் தப்பிச்சிருக்கலாம்டா, ஆனால் உன்னை ஏவி விட்டது யார், நீ யார் பேர் கேட்டு இங்கே வந்து நின்ன, கூடிய சீக்கிரம் கண்டுபிடிக்காமல் விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல சூர்யா. பர்ஸில் வந்து ரெக்கார்ட் பண்ணுறது, யார்கிட்ட பேசுறது எல்லாம் கேட்கணுன்னே வந்து அவங்க பர்ஸில் ஒரு மைக்கை வந்து செட் பண்ணி அவங்கள்ட்டே வந்து கொடுத்துட்றாங்க. இன்றைக்கி வேணால் நீ தப்பிச்சிருக்கலாம்டா, ஆனால் என்றைக்கா இருந்தாலும் நீ மாட்டாமல் விட மாட்டேன், நீ யார்கிட்ட அப்படி பேசிகிட்டு இருக்கேன்னு நான் வந்து உன்னை கண்டுபிடிக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என்னடா அது இவங்க இப்படி சொல்கிறாங்க, அப்போனா கண்டிப்பாக வந்து நம்ம சுதாரிச்சுக்கணும், நிச்சயம் வந்து தாராக்கும் சங்கரமணிக்கும் ஃபோன் அடித்து இது மாதிரி சூர்யா வந்து விவகாரம் பிடிச்சவனா இருக்கான் அப்படின்னு சொல்லி இன்டிமேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து தாராக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. சூர்யா நம்ம நினச்சபடியே வந்து அவன் யாருக்கும் ஃபோன் அடித்து ஒரு லொக்கேஷனுக்கு வந்து கூப்பிட்றான். அந்த லொக்கேஷனுக்கு நம்ம வேக வேகமாக போகணும்னு சொல்லி இன்ஸ்பெக்டரும் நம்ம சூர்யாவும் ப்ரில்லியண்ட்டாக வந்து போயிட்டுருக்காங்க அந்த இடத்துல. அங்கே வேறு யாரும் இல்லை, தாரா தான் காரில் வந்து இருக்காங்க. எனக்கு பணம் காசுலாம் கொஞ்சம் தேவைப்படுது, சரி இந்த அஞ்சு லட்ச ரூபா வச்சுக்கிட்டு வெளியூரில் வந்து இரு சரியா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து சூர்யா வந்து போலீஸ் ஜீப்பில் வரதை வந்து பார்த்துட்றாங்க. டேய் எப்பட்றா நீ இங்கே இருக்கிற இடம் தெரிஞ்சிச்சு, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப இவன் மூலியமாக தான் மோப்பம் பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம் சிஸ்டர்னோட காரை ஏற்றா, நல்ல வேளை வாடகை கார் எடுத்துகிட்டு வந்ததுனால இந்த மாதிரி விஷயத்தில் நம்ம வந்து தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சட்டுன்னு ஏட்றா அப்படின்னு சொல்லும்போது சிஸ்டர் வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது சிஸ்டர், இப்போ என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. டேய் நீ இங்கேருந்து எப்படியோ சமாளிச்சுக்க, எனக்கு தெரியாது, இங்கேருந்து ஏதாவது ஒன்று கொடுக்கணும்னு ஓடுவோன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வேக வேகமாக தாராவும் சங்கரபாணியும் ஓடுறாங்க. சங்கரபாணியை பற்றி பார்க்கவே இல்லை நம்ம சூர்யா. தாராவோட புடவையை வந்து பார்த்துட்டாங்க. ஆனால் ஓடுறது தாராவா இல்லை வேற யாரோன்னு தெரியல. நிச்சயம் அது அந்த கருப்பூர்வத்தோட மனைவி தான். நிச்சயம் அதை நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு பின்னாடியே துரத்துறாங்க. கரெக்டாக வந்து ஆட்டோ வந்து பிடிச்சிடுறாங்க சங்கரபாணி. கரெக்டாக அந்த இடத்துல சங்கரபாணி ஃபஸ்ட்டு ஏறி உட்காந்துடுறாங்க. சீக்கிரம் ஆட்டோ ஏரியா சிஸ்டர் வந்து உட்காருங்க, சூர்யா வந்து பிடிச்சிட போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னே ஆட்டோவில் ஏறி உட்காந்துடுறாங்க அந்த இடத்துல. நம்ம தாரா ஜஸ்ட்டு மிஸ்ஸில் வந்து எஸ்கேப் ஆகிட்டாங்க. இருப்பினும் வந்து அந்த புடவையை வந்து பார்த்துட்டாங்க. அப்படியே வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. வீட்டுக்கு ரொம்ப சோகமாக வராங்க. கடைசி நேரத்தில் வந்து பிடிச்சிருக்க வேண்டியது பிடிக்க முடியாமல் போயிடுச்சேங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்கப்ப அந்த புடவை வந்து ஒரு இடத்துல வந்து ஒளிச்சு வச்சுருக்காங்க. அப்பான்னு பார்த்து நீங்கள் தான் ராசி வாய்ந்த பொ குழந்தை இல்லை, இப்போதைக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை போயிட்டுருக்கு, யார்கிட்ட ஒருத்தவங்க பேசுனாங்க என்ன ஏதுன்னு எனக்கு தெரியவே இல்லை, எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு க்ளூ அது புடவை தான், அந்த புடவையை யார் கட்டியிருப்பா அப்படின்னு சொல்லி வீட்டில் வந்து செக் பண்ணி பார்த்தா யாருமே அந்த புடவை கட்டல. அப்பான்னு பார்த்தா அந்த புடவை தாரா ரூமில் இருக்கிறத குழந்தை வந்து காட்டி கொடுத்துருது. சூர்யாவும் அதிரடியாக முடிவு பண்ணிட்டாங்க. அப்போனா இத்தனை நாளாக வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்குது தாரா தானா, இப்போ என்ன பண்ண போகிறோன்னு தெரிலன்னு சொல்லி யோசிக்கிறாங்க சூர்யா.